You have a problem.
உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொன்னால்,
Every problem has a due date attached to it.
எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு முடிவு தேதி ஒன்று இருக்கிறது.
Your problems are not eternal.
உங்களுடைய பிரச்சனைகள் நிரந்தரமானவைகள் அல்ல.
The problems are not permanent.
பிரச்சனைகள் எப்பொழுதுமே நிரந்தரமானவைகள் அல்ல.
Because every problem has an expiry date attached to it.
ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அதோடு கூட முடிவு தேதியும் இருக்கிறது.
In the book of Ecclesiastes, we see in chapter number 3,
பிரசங்கியின் புஸ்தகம் 3வது அதிகாரத்திலே பார்க்கிறோம்.
there is a time for everything.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு.
There is a time to weep and there is a time to laugh.
அழ ஒரு காலம் உண்டு, நகைக்க ஒரு காலம் உண்டு.
So there is a time to weep.
நீ அழுவதற்கு ஒரு காலம் இருக்கிறது.
And then when that time to weep expires, there comes a time to laugh.
அந்த அழுகிற காலம் காலாவதி ஆகிற பொழுது சந்தோஷம் பிறக்க ஆரம்பிக்கிறது.
Somebody say with me, my time to weep is expiring today.
எல்லாரும் சொல்லுங்க, நான் அழுகிற காலம் இன்றைக்கு முடிவுக்கு வருகிறது.
I prophesy this over you.
இதை உங்களை பார்த்து நான் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன்.
This is a very prophetic month for you.
இது உங்களுக்கு தீர்க்க தரிசனமான மாதமாக இருக்கிறது.
Because weeping endureth for a night, but joy cometh in the morning. மாலை நேரம் அழுகை என்றால்.
காலையில் அக்களிப்பு,
Amen. Weeping can only endure in the night.
மாலை மாத்திரமே அழுகை இருக்கிறது.
The nighttime strengthens weeping.
இரவு நேரங்களில் அழுகை உண்டாகிறது, ஆனால் காலை உண்டாகிறது.
But then there comes a dawn. The sun rises up.
சூரியன் உதிக்கிறது.
When light comes, weeping has to cease.
வெளிச்சம் வரும் பொழுது அழுகை ஒரு முடிவுக்கு வருகிறது.
Has there been a night that never came to an end?
உங்களுடைய வாழ்க்கையில முடிவுக்கு வராத இரவு என்று சொல்லி ஒன்று இருக்கிறதா?
Every morning you wake up
ஒவ்வொரு காலையிலும் நீங்கள் எழுகிறீர்கள்.
because the sun rises up.
ஏனென்று சொன்னால் சூரியன் உதிக்கிறது.
Weeping can only endure in the night,
இரவு நேரங்களிலே மாத்திரம் மாலையில் அழுகை இருக்கிறது, ஆனால் காலையிலே நகைப்பு உண்டாகிறது.
but joy cometh in the morning. Say with me, it's my time for laughter.
எல்லாரும் சொல்லுங்க, இது என்னுடைய நகைப்பின் காலம், இது நான் கொண்டாடுகிற காலம்.
It's my time to celebrate. Every weeping that the enemy put in your family and your life, in the name of Jesus, I bring it to an end.
உங்களுடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகளும் பிசாசு உண்டு பண்ணியிருக்கிற எல்லா அழுகைகளும் இயேசுவின் நாமத்திலே முடிவுக்கு வருவதாக.
It is time that God wants you to celebrate.
இது நீங்கள் கொண்டாடுகிற மாதமாக இருக்கிறது.
It is a time for the joy to bubble out of you.
உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் பொங்கி வழிகிற நாட்களாக இந்த நாட்கள் இருக்கிறது.
Your midnight problem cannot stop the morning breakthrough that God is having for you.
உங்களுடைய நடு இரவின் பிரச்சனைகள் காலையில ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற தீர்வுகளுக்கு தடையை உண்டு பண்ண முடியாது.
Somebody say, my night time is over.
எல்லாரும் சொல்லுங்க, என்னுடைய இரவு நேரம் முடிவுக்கு வருகிறது.
The sun has risen.
இப்பொழுது சூரியன் உதித்திருக்கிறது.
The light of the Lord is upon me.
தேவனுடைய வெளிச்சம் என் மேல் உதித்திருக்கிறது.
Arise and shine, for your light has come, says the Lord.
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
The Lord sends the light, but it is your responsibility to arise.
ஆண்டவர் வெளிச்சத்தை அனுப்புகிறார். ஆனால் எழுவது உங்களுடைய வேலையாக இருக்கிறது.
Hallelujah.
Hallelujah, Hallelujah,
Hallelujah. Amen.
Problems have an expiry date.
எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு தேதி உண்டு.
And the due date is over.
அந்த முடிவு தேதி முடிவுக்கு வந்திருக்கிறது.
And God is telling, I'm bringing solution for your problems.
ஆண்டவர் சொல்றார், உன் பிரச்சனைகளுக்கு நான் முடிவை கொண்டு வருகிறேன்.
The season of searching is over. The season of solutions is here.
தேடல்களின் காலம் முடிவுக்கு வந்து தீர்வுகளின் காலம் ஆரம்பித்திருக்கிறது.
It doesn't matter what your problem is.
உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி,
Maybe you're like, oh, my problem is very unusual.
ஒருவேளை நீங்க சொல்லலாம் என்னுடைய பிரச்சனை வித்தியாசமானது.
If you have unusual problems, God has unusual solutions as well.
உங்களுடைய பிரச்சனைகள் வித்தியாசமாக இருக்கிறது என்று சொன்னால் ஆண்டவருடைய தீர்வுகளும் வித்தியாசமாக இருக்கிறோம்.
Hallelujah.
Hallelujah.
How many of you know that God's solutions have speed?
எத்தனை பேருக்கு தெரியும் ஆண்டவருடைய தீர்வுக்கு ஒரு வேகம் இருக்கிறது?
In the Bible, God is telling blessings will overtake you.
ஆண்டவர் சொல்லுகிறார், நன்மை உன்னை முன் தொடர்ந்து போகும் என்று சொல்லுகிறார்.
Somebody this morning has to understand your blessings are faster than you.
நீங்கள் ஒரு காரியத்தை இந்த காலை வேளையில புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களை காட்டிலும் வேகம் எடுக்கிறதாக இருக்கிறது.
If you have to overtake another vehicle,
ஒரு வாகனத்தை நீங்க முந்தி செல்லணும்னு சொன்னா
then you got to be faster than the other one.
அந்த வாகனத்தை காட்டிலும் நீங்க வேகமாக போகணும்.
And God is telling blessings will overtake.
ஆண்டவர் சொல்றார், ஆசீர்வாதம் உங்களை முந்தி செல்லுங்கிறாரு.
Blessings will overtake.
ஆசீர்வாதம் உங்களை முந்தி செல்லும்
Meaning your blessings are faster than you.
அப்படின்னா உங்க ஆசீர்வாதங்கள் உங்களை காட்டிலும் வேகமானவைகள்.
So you don't wait for your blessings.
உங்க ஆசீர்வாதங்களுக்கு நீங்க காத்திருக்க வேண்டாம்.
Your blessings overtake you and they wait for you.
உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்கு உங்களுக்கு முன்னாடி போய் உங்களுக்காக அது காத்துட்டு இருக்கும்.
My blessings are going ahead of me.
எல்லாரும் சொல்லுங்க, என்னுடைய ஆசீர்வாதம் எனக்கு முன்னாக போய் கொண்டிருக்கிறது.
When I'm in October,
இந்த அக்டோபர் மாதத்தில், நான் அக்டோபர் மாதத்தில் இருக்கும்போது
my blessings have run into November.
என்னுடைய ஆசீர்வாதம் ஏற்கனவே நவம்பர் மாதத்துக்குள்ள போயிருக்கிறது.
There are some blessings that are already waiting for me in 2026.
என்னுடைய சில ஆசீர்வாதங்கள் ஏற்கனவே 2026 என்னுடைய வருகைக்காக காத்திருக்கிறது.
Your life partner is already waiting for you.
உங்களுக்கு இந்த ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிற துணை ஏற்கனவே உங்களுக்கு என்று ஆயத்தப்பட்டிருக்கிறது.
Your business breakthrough is already waiting for you.
உங்களுடைய வியாபாரத்தின் திருப்புமுனைகள் ஏற்கனவே ஆயத்தமாக இருக்கிறது.
Your financial breakthrough is already waiting for you.
உங்களுடைய பொருளாதார திருப்புமுனைகள் ஏற்கனவே உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறது.
Because my blessings are faster than me.
ஏனென்று சொன்னால் என்னுடைய ஆசீர்வாதம் என்னை விட வேகமாக செல்லக்கூடியவை.
Hey! Hallelujah! This is time for you to celebrate.
hallelujah.
Come on, somebody say, my blessings are faster.
எல்லாரும் சொல்லுங்க, என்னுடைய ஆசீர்வாதம் வேகமானவை.
Make some noise like you understood this.
எல்லாரும் புரிஞ்சிட்டீங்கன்னா சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, Hallelujah,
Hallelujah! Shabakota rebane sale. Hallelujah!
Hallelujah.
Amen. And your solutions, God's solutions are faster.
ஆண்டவருடைய தீர்வுகள் வேகமானவை.
I tell you, your problems are slow.
உங்க பிரச்சனைங்க மெதுவா தான் இருக்கும்.
The devil can never be faster than God.
ஏன்னா பிசாசு ஒருபோதும் ஆண்டவரோட வேகமா போக முடியாது.
Your problems can never be faster than the solutions that God is bringing.
உங்க பிரச்சனைகள் ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற தீர்வுகளை விட வேகமா போக முடியாது.
உங்களுக்கு புரியல, நான் சொன்னேன் உங்க பிரச்சனைகளை விட உங்க தீர்வுகளுக்கு அதிக வேகம் இருக்குன்னு சொல்றேன்.
Hallelujah.
Hallelujah.
Abraham.
Abraham,
God asked Abraham to sacrifice his son Isaac on the altar.
ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து அவருடைய குமாரன் ஈசாக்கை பலி செலுத்தும்படி சொன்னார்.
So Abraham and Isaac, they climb up this Mount Moriah because it's in Moriah God wanted him to sacrifice his son.
ஆபிரகாமும் ஈசாக்கும் இந்த மோரியா மலையிலே ஆண்டவர் ஈசாக்கை பலியிட சொன்னார். ஆகவே மோரியா மலைக்கு நேராக ஆபிரகாமும் ஈசாக்கும் போகிறார்கள்.
So both of them climb up.
ரெண்டு பேரும் மேலே ஏறி போகிறார்கள்.
The altar was set.
அங்க பலிபீடம் கட்டப்பட்டிருக்கிறது.
Isaac was laid on the altar.
ஈசாக்கு பலிபீடத்தின் மேல படுக்க வைக்கப்படுகிறார்.
And then finally Abraham lifted up the sword.
Abraham அந்த கத்தியை எடுத்து வெட்டுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்.
And he was about to put it on his son.
அதை அவன் மகன் மேல பலி செலுத்துவதற்கு அவன் போடுவதற்கு ஆயத்தமாகிறான்.
But then the voice of the Lord told Abraham, stop it, Abraham.
ஆனால் ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நிறுத்து ஆபிரகாமே, நீ உன்னுடைய மகனை பலி செலுத்த வேண்டாம்.
Stop it. You can't kill your son. And then when Abraham turned around,
Abraham அப்படியே திரும்பி பார்க்கிறார்.
the Bible is telling, in a thicket there was a ram that was stuck.
வேதம் சொல்லுகிறது, அங்கே புதரிலே ஒரு ஆட்டுக்கடா சிக்கிக் கொண்டிருந்தது.
And God said, now you offer this ram instead.
ஆண்டவர் சொல்றார், ஈசாக்குக்கு பதிலா அந்த ஆட்டுக்கடாவை பலி செலுத்து.
Wait a minute.
கவனிங்க, அந்த மலை உச்சியில யாருமே இல்லை.
Up in the mountain where nobody is there. How did the ram get there?
எப்படி அந்த ஆட்டுக்கடா அங்க போய் சிக்கிட்டு இருக்கு?
There is just one possibility.
ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது.
While Abraham and his son Isaac were climbing up the mountain,
Abraham ஈசாக்கு அந்த மலையில ஏறி கொண்டிருக்கிற நேரத்துல
the ram was climbing faster than them.
ஆபிரகாமுக்கு ஈசாக்கு விட வேகமா அந்த ஆட்டுக்கடா முன்னாடி போய் கொண்டிருக்கிறது.
And when the right spot came, God made the ram to be stuck in the bush.
அந்த சரியான இடம் வந்த போது ஆண்டவர் அந்த ஆட்டுக்கடாவை புதரிலே சிக்கும்படி செய்தார்.
Your blessings are stuck in a place for you.
உங்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்காக ஒரு புதரில் ஒரு இடத்துல சிக்கிக் கொண்டிருக்கிறது.
God knows you will arrive in that location.
ஆண்டவருக்கு தெரியும் நீங்க அந்த இடத்துக்கு வருவீங்கன்னு.
God knows that you will start a business in that location.
ஆண்டவருக்கு தெரியும் நீங்க அந்த இடத்துல வியாபாரத்தை ஆரம்பிப்பீங்கன்னு சொல்லி.
God knows that you got to meet your life partner in that location.
ஆண்டவருக்கு தெரியும் நீங்க அந்த இடத்துல உங்க வாழ்க்கை துணையை சந்திப்பீங்கன்னு சொல்லி.
God knows that you will need that money in that time and place.
ஆண்டவருக்கு தெரியும் உங்களுக்கு அந்த இடத்துல உங்களுடைய பண தேவைகள் சந்திக்கப்படும் என்று சொல்லி.
And in that time and place, your blessing is waiting ahead of you.
அந்த இடமும் நேரமும் வரும் பொழுது உங்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு முன்பதாக காத்துக் கொண்டிருக்கும்.
Hallelujah. The ram was faster than Abraham.
hallelujah. ஆபிரகாமை காட்டிலும் அந்த ஆட்டுக்கடா வேகமாக சென்றிருந்தது.
And the ram was ahead of them.
ஏற்கனவே அவர்களுக்கு முன்பதாக அந்த ஆட்டுக்கடா போயிருந்தது.
Let me tell you something.
நான் ஒன்றை சொல்லட்டும் உங்களுக்கு, உங்களுடைய தீர்வுகள்,
Your solutions, God's solutions have speed.
ஆண்டவருடைய தீர்வுகள் வேகமானவை.
It is faster than your problems.
அது உங்க பிரச்சனைகளை காட்டிலும் வேகமானவை.
Sometimes you think, oh, this problem has very quickly, swiftly caught upon me.
சில நேரத்தில் சொல்லுவோம், இந்த பிரச்சனை எவ்வளவு வேகமா வந்து என்னை மாட்டி என்னை சிக்க வச்சிருச்சு.
No, your problems can never outrun the solutions that God is bringing.
நான் ஆண்டவர் கொண்டு வருகிற தீர்வுகளை விட வேகமா உங்க பிரச்சனைகளால போகவே முடியாது.
The nature of God's solution is,
ஆண்டவருடைய தீர்வுகளுக்கான சுபாவம் என்னன்னு சொன்னா அது உங்க பிரச்சனைகளை காட்டிலும் வேகமானவை.
it is faster than your problems. The solution that God is bringing is faster than your court cases.
ஆண்டவர் கொண்டு வருகிற தீர்வு, ஆண்டவர் உங்க கோர்ட்டு கேஸை விட அது வேகமானது.
It is faster than your enemies.
உங்களுடைய எதிரிகளை காட்டிலும் அது வேகமானது.
It is faster than every demon.
எல்லா பிசாசுகளையும் காட்டிலும் அது வேகமானது.
Hallelujah. And the Lord is telling, my solutions are faster.
Hallelujah. ஆண்டவர் சொல்றார், என் தீர்வுகள் வேகமானவை.
Shout an amen, somebody.
ஒரு ஆமென் சொல்லுவீங்களா?
Shout an amen.
ஒரு ஆமென் சொல்லுவீங்களா?
Isaiah 65:24.
ஏசாயா 65:24.
God is telling, before they call, I will answer.
நீ கூப்பிடுவதற்கு முன்பதாகவே நான் பதிலளிப்பேன்.
While they are still speaking, I will hear.
அவர்கள் பேசுவதற்கு முன்பதாகவே நான் கேட்பேன்.
What a God we serve.
எவ்வளவு அற்புதமான ஆண்டவரை ஆராதிக்கிறோம்.
He's telling, before they call, I will answer.
அவர்கள் கூப்பிடுவதற்கு முன்பதாகவே நான் மறு உத்தரவு கொடுப்பேன்.
Praise God.
ஆமா.
Have you ever attended a phone call before it rang?
என்னைக்காவது போன் ரிங் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்க அட்டன் பண்ணிருக்கீங்களா?
Your friend is about to call you.
உங்க ஃப்ரெண்ட் உங்களை கால் பண்றதுக்கு ரெடியா இருக்காரு.
And then you pick the phone and you're like, hello.
நீங்க அதுக்கு அவர் கால் பண்றதுக்கு முன்னாடி நீங்க போன் எடுத்துட்டு ஹலோன்னு சொல்றீங்கன்னா, ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன கூப்பிடுறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் ஏற்கனவே ஹலோ சொல்லி உன் பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியும், உன்னுடைய பிரேயர் Request என்னன்னு எனக்கு தெரியும், நீ என்ன கேட்க போறேன்னு தெரியும்.
But God is telling, before you call, God already said hello. I know what your problem is. I know what your prayer request is. I know what you're going to ask. The answer is here.
இந்த பதில் இங்கே இருக்கிறது.
Hallelujah. We serve a God who's faster.
hallelujah. ஓ, நாம் ஆராதிக்கிற தேவன் வேகமான தேவன்.
If you thought the devil is faster,
நீங்க ஒருவேளை உங்க பிசாசு வேகமானவன் நினைச்சா இன்னும் நீங்க என்னுடைய ஆண்டவரை நீங்க சந்திக்கலன்னு அர்த்தம்.
you haven't yet met my God. The solutions that he brings are faster than your problems.
ஆண்டவர் கொண்டு வருகிற தீர்வுகள் எல்லாமே உங்க பிரச்சனைகளை காட்டிலும் வேகமானவை.
Hallelujah.
Hallelujah.
In 1 Samuel chapter 17, Goliath is coming to challenge the children of Israel.
1 Samuel 17வது அதிகாரத்திலே Goliath இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் வந்து சவால் விடுவதற்காக வருகிறான்.
But God anointed David in 1 Samuel chapter 16 itself.
ஆனா 1 சாமுவேல் 16லே ஆண்டவர் தாவீதை அபிஷேகம் பண்ணியிருந்தார்.
The solution came before the problem came.
பிரச்சனைக்கு முன்னாடியே தீர்வு வந்திருந்தது.
You're not waiting for your solution.
நீங்க உங்க தீர்வுக்காக காத்திருக்கிறது இல்ல, உங்க தீர்வுகள் தான் உங்களுக்காக காத்திருக்கிறது.
Your solution was waiting for you. புரியல நான் சொன்னது? I said, you are not waiting for your solution.
நீங்க உங்க தீர்வுகளுக்காக இன்னும் காத்துட்டு இல்ல.
Because your solution is faster than you and your problems.
ஏன்னா உங்க பிரச்சனைகளை காட்டிலும் உங்க தீர்வுகள் வேகமா போய் வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
Before Goliath ever came,
Goliath சீன்ல வர்றதுக்கு முன்னாடியே ஏற்கனவே ஆண்டவர் தாவீதை அபிஷேகம் பண்ணி வைத்திருந்தார்.
God anointed David. The solution was there before the problem.
பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி அங்கு தாவீது ஆயத்தமாக தீர்வை ஆண்டவர் பண்ணி வைத்திருந்தார்.
Somebody say with me, faster.
எல்லாரும் சொல்லுங்க, வேகம், வேகமான தீர்வுகள்.
Faster solutions. Hallelujah. Say with me, boom, speed.
hallelujah. எல்லாரும் சொல்லுங்க, வேகம்.
Hallelujah.
Hallelujah.
That's how God is bringing solutions for you.
அப்படித்தான் ஆண்டவர் உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கொண்டு வருகிறார்.
And also, God's solutions are bigger than your problems.
உங்க பிரச்சனைகளை காட்டிலும் ஆண்டவருடைய தீர்வுகளும் பெரிதானவைகள்.
Hallelujah.
Hallelujah.
ஆண்டவர் கொண்டு வருகிற சொல்யூஷன்ஸ் உங்க பிரச்சனைகளை முழுங்கிரும். The solutions that God is bringing will swallow your problems.
ஆண்டவர் கொண்டு வருகிற தீர்வுகள் உங்க பிரச்சனைகள் எல்லாம் முழுங்கிரும்.
Hallelujah.
Hallelujah.
Say with me, bigger solutions.
எல்லாரும் சொல்லுங்க, பெரிய தீர்வுகள்.
Hallelujah. If you think your problem is massive,
Hallelujah. நீங்க உங்க பிரச்சனை பெருசுன்னு நினைச்சீங்கன்னா
you haven't yet met the power of the solutions.
இன்னும் உங்க தீர்வுகளுக்கான வல்லமையை இன்னும் சந்திக்கலன்னு அர்த்தம்.
The Red Sea was bigger.
செங்கடல் பெரிதானதுதான்.
The Red Sea was big.
செங்கடல் ரொம்ப பெருசு.
But the wind that split apart that sea was even more bigger.
ஆனா அந்த செங்கடலை பிளந்த காற்று அந்த செங்கடலை விட பெரிதானது.
Hallelujah.
Hallelujah.
Amen.
Amen.
Praise God. 5,000 hungry men
5000 பேர் பசியோட இருந்தாங்க.
and 5 loaves of bread and 2 pieces of fish.
5 அப்பம் 2 மீன்.
Jesus took the bread, he broke it and he said, Father, I thank you.
இயேசு அப்பத்தை எடுத்து அதை பிட்டு ஆண்டவரே பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னார்.
And then he said, go and distribute.
அவர் சொன்னார், அடுத்தது போய் இது எல்லாத்துக்கும் கொடுங்கன்னு சொன்னார்.
5,000 men, little children, and also with ladies.
5000 புருஷர்கள், சின்ன குழந்தைங்க இருந்தாங்க, பெண்களும் இருந்தாங்க, எல்லாரும் சாப்பிட்டாங்க, வயிறு நிரம்பிச்சு.
Everybody had stomach full. And then there were 12 baskets full of leftovers.
12 கூடைகள் மீதம் எடுத்தார்கள்.
Hallelujah.
Hallelujah.
What does that tell you?
அது என்ன உங்களுக்கு சொல்லுகிறது?
The solutions are always bigger than the problems.
பிரச்சனையை காட்டிலும் தீர்வுகள் எப்போதும் பெருசா தான் இருக்கு.
Hallelujah.
Hallelujah.
If your need is 100,
உங்களுடைய தேவை 100 ரூபானா
God will release 1,000.
ஆண்டவர் உங்களுக்கு 1000 ரூபாய் ரிலீஸ் பண்ணுவார்.
Hallelujah.
Hallelujah.
Only 5,000 people needed food.
5000 பேருக்கு தான் சாப்பாடு தேவைப்பட்டுச்சு.
God fed all the 5,000.
ஆண்டவர் அந்த 5000 பேரையும் போஷிச்சார்.
Don't forget the ladies and the kids are not included in that.
இதுல ஸ்திரீகளும் குழந்தைகளும் இங்க சேர்க்கப்படல, எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்டாங்க.
All of them were fed. And then 12 baskets full of leftovers.
அடுத்து பார்க்கிற 12 கூடை நிறைய மீதம் எடுத்தார்.
Hallelujah.
Hallelujah.
The solution is always bigger than your problem.
தீர்வுகள் எப்பொழுதும் உங்க பிரச்சனைகளை விட பெரிதானதான்.
Sometimes you look at your problems, you're like, Lord, what a big problem this is.
சில நேரத்தில் உங்க பிரச்சனைகளை பார்த்து ஆண்டவரே என்ன பெரிய பிரச்சனைன்னு சொல்றீங்க.
I don't want to tell God is bigger than your problems.
ஆண்டவர் உங்க பிரச்சனைகளை காட்டிலும் பெருசுன்னு
நான் விரும்பல.
சொல்ல விரும்பல.
Amen. Because it's like you put insulting God.
இது ஆண்டவரை இன்சல்ட் பண்றது மாதிரி.
How can you ever compare your problems and a God?
எப்படி உங்க பிரச்சனையை ஆண்டவரையும் நீங்க கம்பேர் பண்ண முடியும்?
You can never compare your problems with God.
உங்க பிரச்சனைகளை ஒருபோதும் ஆண்டவரோட கம்பேர் பண்ண முடியாது.
But it would be fair for me to Talk about the solutions that God is bringing. The solutions are bigger than the problems.
நான் இதை வேணா நான் சொல்றது நியாயமா இருக்கும். உங்க தீர்வுகள் உங்க பிரச்சனைகளை விட பெருசு.
If you are standing before that massive mountain-like problem,
அப்புறம் மலை போல ஒரு பெரிய பிரச்சனைக்கு முன்னாடி நீங்க நின்றுட்டு இருப்பீங்கன்னு சொன்னா,
God is releasing a solution that will make that mountain look like a molehill.
ஆண்டவர் வந்துட்டு ஒரு தீர்வை உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவார். அது பார்த்தா ஒரு சின்ன மலைக்கு துரும்பு போல தெரியும்.
Hallelujah.
ஹalleluya.
இவ்வளோ பெரிய மலை போன்ற பிரச்சனை ஆண்டவரே, ஆண்டவர் ஒரு தீர்வு அனுப்புறாரு. அந்த தீர்வுக்கு முன்னால் உங்க மலையெல்லாம் ஏதோ எறும்பு கூடு மாதிரி இருக்க போகுது. Hallelujah. That's the nature of the solutions that God is bringing.
அதுதான் ஆண்டவர் கொண்டு வருகிற தீர்வுகளுக்கான சுபாவமாக இருக்கிறது.
And this month is your month of solutions.
இந்த மாதம் தீர்வுகளின் மாதமாக இருக்கிறது.
I prophesy this over you.
உங்களை பார்த்து நான் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன்.
I speak it over our problems.
உங்க பிரச்சனைகளை பார்த்து நான் சொல்லுகிறேன்.
Our problems are disappearing
உங்களுடைய பிரச்சனைகள்லாம் மறைகிறது.
because the solution is here.
ஏன்னா தீர்வுகள் உண்டாயிருக்கிறது.
Stand up to your feet.
எல்லாரும் இருக்கிற இடங்களை எழும்பி நிற்க.
Mention all your problems right now.
உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் கொண்டு வாங்க.
Whatever it is, just lift up your right hand.
உங்களுடைய வலது கரத்தை எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் கொண்டு வாருங்க.
Shanto Reman Kadula Sadrabahataina Galozinia. I want everybody to lift up your voices and begin to pray.
எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி அப்படியே ஜெபிக்க ஆரம்பிங்க.
As you pray, miracles are happening right now.
நீங்க ஜெபிக்கிற நேரத்துல எல்லாம் மாறாங்க. அற்புதங்கள் இப்பொழுதே நடக்க ஆரம்பிக்கிறது.
As you cry out, breakthroughs are happening right now.
நீங்க ஆண்டவரை நோக்கி கதறும் பொழுது திருப்பு முனைகளும் வெற்றிகளும் உண்டாகிறது.
Begin to pray, church.
எல்லாரும் சபையை ஜெபிக்க ஆரம்பி. யலா ராகனா ஷாலா ரபா Bala ராகனா ஓ ரபாலா ராகனா ஷாலா ரபாலா ராகதானியல் மனனா O ரபாலா ராகதானியனா டால்மன ரபாலா ராகனா ஷாலா ரபாலா ராகனா ரிபோல ரகதோனியல் மன ராகனியல் மனனமா
Shanangatu Rebra Sadalamanga Shagula Treba Zenga Banagaituzo Irampana Zedolo Korene Kandara Saro Rema Bankatora Setala Baraya Doranaya Shagarama Toradi Andara. Every problem that the enemy brought over my life and family is coming to an end today.
என்னுடைய குடும்ப என்னுடைய வாழ்க்கைக்கு விரோதமாக பிசாசு கொண்டு வந்த எல்லா பிரச்சனைகளும் இப்பொழுது முடிவுக்கு வருகிறது.
In the name of Jesus, I curse every problem.
இயேசுவின் நாமத்திலே எல்லா பிரச்சனைகளையும் நான் சபிக்கிறேன்.
I curse every pain.
எல்லா வேதனைகளையும் சபிக்கிறேன்.
Every strategy of the devil I curse.
பிசாசின் எல்லா தந்திரங்களையும் நான் சபிக்கிறேன்.
No weapon that is formed against me shall prosper.
எனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்.
Whatever the devil is strategizing against me,
எதையெல்லாம் பிசாசு எனக்கு விரோதமாக திட்டம் தீட்டி வைத்திருக்கிறான், அவைகளெல்லாம் இயேசுவின் நாமத்தில் நான் சபித்து அப்புறப்படுத்துகிறேன்.
now I curse it all in the name of Jesus. The backbone of your enemy and the problem is now defeated in Jesus' name.
பிசாசின் முதுகெலும்பு இப்பொழுது உடைக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தில்.
Every blueprint of the enemy against my life, I curse it.
எனக்கு விரோதமாக பிசாசு போட்டிருக்கிற எல்லா ப்ளூ பிரிண்டையும் நான் சபிக்கிறேன்.
Financial problems, health-related problems, marriage problems, every problem.
பொருளாதார பிரச்சனைகள், ஆரோக்கிய உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், திருமண பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகளும் இன்றைக்கு இயேசுவின் நாமத்திலே முடிவுக்கு வருகிறது.
Today it comes to an end. The light of God, the light of God, in the name of Jesus.
தேவ வெளிச்சம், தேவ வெளிச்சம் இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே.
In Jesus' name, amen.
Amen.